நம்ம வந்து போன வீடியோ வந்து சென்னையிலேருந்து தோகா வந்து தோகாவிலேருந்து இத்தாலியில் இருக்கிற மிலனுங்கிற இந்த ஊருக்கு வந்தோம். வந்து ஹோட்டலில் வந்து தங்கிட்டோங்க. ஹோட்டலில் வந்து நைட்டு ஃபுல்லாக ஸ்டேங்க. அப்புறம் early morning five o'clock வந்து நம்மளை வந்து இப்போ டாக்ஸி டிரைவர் வந்து பிக்கப் பண்ணுவார். நம்ம வந்து தங்கியிருந்த ரூம் வந்து இந்த ரூம் தாங்க. நான் ஒரு சிங்கிளாக தான் தங்கியிருந்தேன். ரூம்லாம் பக்காவாக இருந்ததுங்க. டபுள் பெட்டு, பட்டு இன்னொருத்தவர் வரல. நான் சிங்கிளாக தான் தங்கியிருந்தேன். இதாங்க ரூமு. இன்க்ளூடிங் ரெஸ்ட் ரூமும் பக்காவாக க்ளீனாக இருக்குங்க. இந்த ஹோட்டலில் வந்துட்டு இதோட நான் மூணாவது டைம் வந்து தங்குறேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டூ தௌசண்ட் நைன்டீன்லாம் வந்தப்போ இந்த ஹோட்டலில் தான் வந்து தங்கியிருந்தேன். இப்போவும் வந்து இந்த ஹோட்டலில் தான் வந்து தங்கியிருக்கிறேன். நம்ம லக்கேஜ் இங்கே தான் இருக்குது. லக்கேஜ் எடுத்துகிட்டு அப்படியே கீழே இறங்கி போனோன்னா டாக்ஸி வரும். டாக்ஸியில் வந்து ஏறிட்டோன்னா இங்கேருந்து ஒரு த்ரீ ஹவர் அவங்க சவோனா அப்படிங்கிற அந்த ஊர். அங்கே போன உடனே நம்ம கப்பலில் போய் ஏற போகிறோம். மார்னிங் ஃபைவ் தேர்ட்டி வந்து பஃபே ஓப்பன் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் வந்து ஃபுட்டுங்க. Fruit salad, boiled egg, peach fruit, yogurt, pan cake, Nutella. இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ் ஜாமுங்க. அப்புறம் ஹனி, க்ரூசான், க்ரூசான்லேயே ஒரு மூணு வெரைட்டி இருக்குது. ப்ரெட்டு, ப்ளஸ்ஸு ஃப்ரூட்ஸ் இருக்குங்க. இதுதான் வந்து பஃபே. இப்போ வந்து பஃபே வந்து சாப்பிட போகிறோங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு வந்துட்டு fruit salad, pan cake with Nutella, yogurt, apple juice, வாட்டருங்க அது, அப்புறம் கிவி ஃப்ரூட்டு. இது தாங்க சாப்பிட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரூட் சாலடு சாப்பிட போகிறோங்க. காலையில் அஞ்சரை மணிக்கு ஏன் சாப்பிட்றேன்னா, இங்கேருந்து சவோனா அப்படிங்கிற ஊர் வந்து ஒரு மூணு மணி நேரம் ட்ராவலுங்க. அங்கே போனதும் கப்பல் உள்ளே ஏறின உடனே நம்மளை வந்து சாப்பிடவும் அனுப்ப மாட்டாங்க, ரூமுக்கும் அனுப்ப மாட்டாங்க. ஃபஸ்ட்டு நம்மளுடைய சர்டிஃபிகேட்டை வந்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிட்டு தான் அப்புறம் நம்மளை வந்து ரூமுக்கே வந்து அனுப்புவாங்க. அந்த சர்டிஃபிகேட் வந்துட்டு அஞ்சு வருஷம் வேலிடிட்டிங்க. எஸ்டிசி டபிள்யூசி கோர்ஸுங்க. அது வந்து கப்பல் முழுவனா எப்படி தப்பிக்கிறது, அப்புறம் கப்பல் நெருப்பு பிடிச்சா எப்படி தப்பிக்கிறது, கப்பலுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பாச்சுன்னா அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த கோர்ஸுங்க. அப்புறம் இந்த கப்பலில் வந்து எங்கெங்கே வந்து எப்படியெல்லாம் போகணும், ஒரு எமர்ஜென்சினா எப்படி லைஃப் போட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக வந்து அதில் வந்து சொல்லுவாங்க. அந்த ட்ரைனிங்கில் ட்ரைனிங் முடிச்சிட்ட அப்புறம் தான் நம்ம வந்து ரூமுக்கு போவோங்க. இந்த பஸ் இருக்குது பாருங்கள், இதில் தாங்க போகிறோம். லக்கேஜ் எல்லாம் உள்ளே ஏற்றிட்டு நேராக கிளம்ப வேண்டியதான். நமக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு சின்ன பஸ்ஸுங்க. இந்த பஸ்ஸில் தான் ஏற போகிறோம். கம்மி பேர் தான். லாஸ்ட் டைம்லாம் வந்துட்டு ஒரு ஐம்பது நூறு பேர்கிட்ட வந்தோம். ஆனால் இப்போ வந்துட்டு கம்மி பேர் தாங்க.
இங்கே உட்காந்துக்கலாம். வந்துட்டுங்க, பஸ்ஸுக்குள்ளே வந்துட்டோம். சின்ன பஸ்ஸு தாங்க. இந்த டைம் வந்துட்டு கம்மி பேர் தான், ஒரு எட்டு டு பத்து பேர் தான் நாட்டுது. இன்னும் யார் யாருன்னு தெரியல. பஸ் எடுத்த அப்புறம் தான் தெரியும். இங்கேருந்து கரெக்டாக ஒரு த்ரீ ஹவர் ஆகுங்க சவோனா அப்படிங்கிற சிட்டி. இப்போ இத்தாலியில் வந்து செம குளிருங்க. இது வந்துட்டு எண்ட் ஆஃப் விண்டர் சீசனுங்க. செம குளிர். மரத்துலலாம் ஒரு இலை கூட இல்லைங்க, எல்லா இலையும் கொட்டி போயிடுச்சுங்க. சவோனாவுக்கு வந்துட்டோங்க. இதுதான் துறைமுகம். கப்பல் இருக்குதுங்க. நம்ம துறைமுகத்துக்கு வந்துட்டோங்க. துறைமுகத்துக்கு வந்ததும் இங்கே வந்து போர்ட் ஏஜெண்ட் வந்துட்டு நம்மளுடைய பாஸ்போர்ட்லாம் வாங்கி எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் நம்மளை வந்து துறைமுகத்துக்கு உள்ளேயே விடுவாங்க. இப்போ வந்து பாஸ்போர்ட்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்கங்க செக் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து நம்ம பாஸ்போர்ட்லாம் வந்து போர்ட் ஏஜெண்ட் வந்து செக் பண்ணி கொடுத்துட்டாரு.
Indonesia, Usman, Usman, I think it's yours. Petro, Karsa.
Yes ma'am, thank you so much. நம்ம பாஸ்போர்ட்டுங்க, நம்ம இந்தியன் பாஸ்போர்ட்டு. அப்புறம் இது வந்து சிடிசின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து கப்பலில் வேலை செய்கிறாங்கல்ல அவங்களுக்கானது. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியனால் வந்து சீஃபேருக்கு ஐடென்டி டாக்குமெண்ட்டுங்க. இது வந்து சிடிசின்னு சொல்லுவாங்க. ரெண்டுத்தையும் வாங்கிட்டு இப்போ போர்ட் ஏஜெண்ட் வந்து செக் பண்ணி கொடுத்துட்டாரு. அவ்வளோதாங்க. போர்ட் ஏஜெண்ட் வந்து நம்மளை செக் பண்ணோம். அப்புறமேட்டு நம்மளுடைய லக்கேஜ் எல்லாம் வந்து இறக்குறாங்க. லக்கேஜ் வந்து இறக்கியாச்சு. இப்போ உள்ளே போனதும் நம்மளுடைய லக்கேஜ் வந்து ஸ்கேன் பண்ணிக்கிட்டு அப்புறம் நம்ம பாஸ்போர்ட்லாம் வாங்கிட்டு தான் கப்பல் உள்ளே ஏற்றுவாங்க. இங்கே போர்ட்டுக்கு உள்ளே வந்ததும் நம்ம கப்பல்லேருந்து ஒரு ஆள் வந்துட்டு நம்மளுடைய பாஸ்போர்ட்டை வந்து செக் பண்ணிவிட்டு அதை வாங்கி வச்சு பாருங்க. வாங்கிட்டாருன்னா அவ்வளோதான். க எப்போ கான்ட்ராக்ட் முடிச்சுட்டு ஊருக்கு வரோமோ அப்போ தான் தருவாங்க பாஸ்போர்ட்டு ப்ளஸ் சிடிசி ரெண்டுத்தையும். இப்போ எல்லாத்தையும் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம பாஸ்போர்ட்லாம் செக் பண்ணிவிட்டு நம்மளுக்கு சும்மா ஒரு ஐடி கார்டு ஒன்று தராங்க. சும்மா இது ஒரு டெம்ப்ரவரிங்க இந்த ஐடி கார்டு. இங்கேருந்து கப்பலுக்கு உள்ளே போகிற வரைக்கும் தான். அப்புறம் லக்கேஜ் எல்லாம் இங்கே இருக்குது. இதுக்கு மேலே வந்துட்டு ஏர்போர்ட்டில் எப்படி செக் பண்ணுவாங்களோ அதெல்லாம் அந்த மாதிரி செக் பண்ணிட்டு தான் கப்பலில் நம்மளை வந்து ஏற்றுவாங்க. மறுபடியும் போர்ட் ஏஜெண்ட்டுங்க. கப்பலுக்கு முன்னாடி ஏற போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து போர்ட் ஏஜெண்ட்டு நம்மளுடைய பாஸ்போர்ட்லாம் செக் பண்ணிட்டு தான் திரும்பியும் ஏற்றுறாங்க. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் வந்து லைனாக பாஸ்போர்ட்லாம் செக் பண்ணிட்டு தான் அப்புறம் ஏறணும்.
கப்பலுக்குள்ளே வந்ததும் நம்மளுடைய பேகு லக்கேஜ் எல்லாத்தையும் வந்து செக் பண்ணிட்டாங்க. நம்ம இப்போ ட்ரைனிங் ரூம் போக போகிறோங்க. அங்கே ட்ரைனிங் ரூமுக்கு போனது தான் நம்மளுடைய எஸ்டிசி டபிள்யூசி கோர்ஸுங்க. அதாவது கப்பல் வந்து முழுவனா எப்படி தப்பிக்கிறது, நெருப்பு பிடிச்சிக்கிட்டா எப்படி தப்பிக்கிறது அப்படிலாம் கோர்ஸ் வந்து நம்ம இந்தியாவில் பண்ணியிருப்போம். அந்த எஸ்டிசி டபிள்யூசி கோர்ஸு அது வந்து அஞ்சு வருஷம் வேலிடிட்டிங்க. நம்மளுடைய சர்டிஃபிகேட்டை பார்ப்பாங்க, வேலிடிட்டியாக இருக்குதா இல்லையான்னு. அது மட்டும் இல்லைன்னா வீட்டுக்கு தான் அனுப்பிச்சி விட்ருவாங்க. அப்புறம் மெடிக்கல் சர்டிஃபிகேட்டுங்க. மெடிக்கல் சர்டிஃபிகேட்டை ஃபுல்லாக எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. அதுவும் வந்துட்டு ஏதாவது மிஸ்டேக்னா வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. நம்ம இப்போ ட்ரைனிங் ரூமுக்கு வந்துட்டோங்க. இதான் ட்ரைனிங் ரூமு. கப்பலுக்கு உள்ளே வந்தோன்னா ட்ரைனிங் ரூமுக்கு வரணும். ட்ரைனிங் போயிட்டு ட்ரைனிங் முடிஞ்ச உடனே லாண்ட்ரி போயிட்டு நம்மளுடைய bed cover, blanket, blue towel இது எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோங்க. அப்புறம் யூனிஃபார்மும் வாங்கிட்டு வந்துட்டோம். இது வந்து ஷெஃப் கோட்டுங்க. ஷெஃப் கோட் வந்து அஞ்சு ஷெஃப் கோட்டு கொடுப்பாங்க. டிஷர்ட் வந்து அஞ்சு, ஷெஃப் ஃபேண்ட்டு வந்துட்டு மூணு, ஸ்கார்ப்பு, ஏப்ரான், அப்புறம் மெயினாக ஷூங்க. அப்புறம் மெயினாக ஷூங்க. யூனிஃபார்மை பிக்கப் பண்ணியாச்சு, லினனும் பிக்கப் பண்ணியாச்சு. இப்போ இதான் நம்மளுடைய பெட்டுங்க. மேலே கீழே, அதாவது ஷிப்பில் வந்துட்டு ஒரு ரூமுக்கு ரெண்டு பேருங்க. நான் வந்து மேலே இருக்கிற பெட்டு தான். ஆல்ரெடி அவர் வந்து கீழே இருக்கிறதால அப்புறம் என்ன பண்ணுறது, மேலே இருக்கிற பெட்டு தான். ரெண்டு பில்லோ கொடுத்துருவாங்க. அவ்வளோதான். இப்போ பெட்ஷீட்டு, பெ பெட் கவரு, பில்லோ கவரு எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வைக்க வேண்டியதான். யூனிஃபார்ம் போட்டு டியூட்டிக்கு போக வேண்டியதான். ஃபைனலாக மக்களே, நம்ம யூனிஃபார்ம்லாம் போட்டு ரெடி ஆயாச்சுங்க. இப்போ நம்ம டியூட்டிக்கு போக போகிறோங்க. இது வரைக்கும் எந்த இடத்துல டியூட்டின்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது. இதுக்கு மேலே ஷெஃப் ஆஃபீஸுக்கு போவோம். அங்கே போய் ரிப்போர்ட் பண்ணோம்னா எங்கே வேலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் அப்படியே ரூம் அப்படியே பார்க்கலாங்க. பெட்ஷீட்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சுங்க. ரூமு தான், டாய்லெட், ரெஸ்ட் ரூம். நார்மலாக ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு இவ்வளோ பெரிய கபோர்டு கொடுத்துருப்பாங்க. எல்லாம் நம்மளோட திங்ஸை அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். டியூட்டிக்கு போயிட்டு வந்து அரேஞ்ச் பண்ணோங்க. அப்புறம் இதில் வந்து நம்ம யூனிஃபார்ம்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். டியூட்டிக்கு போயிட்டு வந்து தான் அரேஞ்ச் பண்ணோங்க மக்களே. மக்களே, நம்ம இந்த வீடியோவில் ரூமில் இருந்து எப்படி கப்பலுக்குள்ளே வந்தோம், கப்பலுக்குள்ளே மொதல் நாள் எப்படி வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்தோங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.